இங்கே ஆவிக்குரிய இதில் என்ன பண்ணுறீங்க, ஒரு ரெண்டு ஃபங்க்ஷன்ஸ் போகுது. ஒன்று தண்ணியை ஊற்றுற, கூட உன் விசுவாசத்தையும் ஊற்றுற. ஊற்றும் போது அந்த செடி வளருது. அந்த செடி வளர்ந்து பெருசாகி அது கனி கொடுத்து, தென் அந்த கனியிலேருந்து ரிசல்ட் வர்றது தான் ஃப்ரூட்டு தான். நீ அதை விற்று வியாபாரமாக்கி பணமாக்குற. ஆனால் இன்னைக்கு அவர் ஒரிஜினாலிட்டியில் கொடுத்ததை எடுத்துட்டு நம்ம எப்படி தெரியுமா, ஃபுல்லாகவே பணம் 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 எல்லாருக்கும் இப்படி இந்த லெவலுக்கு வந்துட்டோம். இது இது இங்கே இங்கே ஒரு நம்ம ஃபால்ட்டில் மாட்டிக்கிறோம். அதை தான் அதான் கர்த்தர் சொல்கிறாரு, பண ஆசை எல்லா தீமைக்கும் வேற இருக்குது. இன்றைக்கி இப்போ நான் நான் நம்ம ஸ்டாஃப்ங்களையும் இல்லை நம்மளே சொல்கிறேன், யாராவது நான் பணம் கொடுக்கலன்னா வேலை செய்வீங்களா? நான் கா அவங்களுக்கெல்லாம் சம்பளம் கொடுக்கலப்பா, இந்த மாதம் சம்பளம் கிடையாதுன்றேன். எத்தனை பேர் வேலை செய்வீங்க? எல்லாம் கை தூக்குறாங்க. சரி, இந்த மாதம் யாருக்கும் சம்பளம் கிடையாது அப்படின்னு சொல்லிட்டேன்னு வச்சுக்கோங்க, முடிஞ்சு போச்சு. இப்போ பலுகி பெருகி பூமியை நிரப்பி அதை கீழ்ப்படுத்தி, He gives control over the earth. இப்போ நம்ம அரபு கண்ட்ரீஸில் என்ன பார்க்குறோம், ஆயில்ஸ் ஆயில். இப்போ நிறைய கண்ட்ரியில், இப்போ சைனாவில் எடுக்கிறாங்க, அமெரிக்காவில் எடுக்கிறாங்க, நம்ம நாட்டிலே நம்ம தேசத்துலேயே எடுக்கிறாங்க. ஆயில் கண்டுபிடிச்சிருக்காங்க டெபாசிட்ஸ். உள்ளே போகும்போது எங்கே கண்டுபிடிக்கிறாங்க, எவன் ஆயில் விற்கிறானோ அது இருக்கலாம். ஆனால் இப்போ ஒரு பெரிய ப்ராப்ளம் என்ன வந்திருக்குது உலகத்தில், ஆயில் பொல்யூஷனை உண்டாக்குது அப்படின்றத கண்டுபிடிச்சிருக்காங்க. ஏன்னா இவனை கார் விடுறாங்க, ரொம்ப காரும் ப்ரைவேட் ஜெட்னாலையும். அன்றைக்கி ஒரு இன்னொரு நியூஸ் படித்தேன், ப்ரைவேட் ஜெட்டு நிறைய இருக்கிறனால பொல்யூஷன், ஏர் பொல்யூஷன் அதிகமாகுது. அதனால இனிமே ஃபியூவல் இல்லாத பிளேன் கண்டு வரும். இப்போ அவங்க பிழைப்பெல்லாம் அவுட் ஆகிடும். எவன் படித்தானோ அதை இது கெமிஸ்ட்ரி படித்து கெமி இது படித்து எடுத்தானோ என்னென்ன எவன் எது கண்டுபிடிச்சானோ அதெல்லாம் போயிடும். ஸோ இங்கே வந்து நல்லா பாருங்கள், கீழ்ப்படுத்தி அப்போ we can control anything. நம்ம கீழே தான் வருது எல்லாமே. ஒரு செடியை இப்போ என்ன பண்ணுறான், ஒரு செடி கூட இன்னொரு செடியை ஒட்ட வச்சு அதுலேருந்து அதை சொல்கிறாங்க வளர வைக்க முடியுன்றாங்க. ஈவன் நாங்கள் இது பண்ணும்போது மீன் நான் எறா பண்ண வச்சுருந்த போது நான் we were doing polyculture. That's wrong actually, biblically wrong. ஒரு இனத்தை தான் விட்டு வளர்க்க சொல்கிறாரு. இவங்க என்ன பண்ணாங்க, ஒரு ஸ்டடி ரிவீல் பண்ணாங்க சயின்டிஸ்ட்டு.
நீ வந்து ஒயிட் ப்ரானையும் டைகர் ப்ரானையும் ஒன்றா விட்டா சீக்கிரமாக ஒயிட் ப்ரான் வந்து டைகர் ப்ரானோட குவாலிட்டியை எடுத்துக்கும், எடுத்துக்கிட்டு ஒன்றா வளரும் அப்படின்னு அப்படின்னு சொல்லி வேகமாக வளரும். நாங்கள் வளர்ந்துச்சு. ஆனால் என்ன ஆயிடுச்சு, ஒயிட் ப்ரானுக்கு டிசீஸ் வந்துச்சு. ஏன்னா வேதத்தில் ஒரு இது இருக்குது, இதையும் அதையும் கலந்து விடாத அப்படின்னு ஒரு ரூல் இருக்குது. இந்த ரூல் அப்போ தெரியாது. நம்ம சயின்ஸை தானே ரொம்ப ரொம்ப நம்புவோம், நம்ம நம்பிட்டோம். Science keeps on changing its position. So இந்த இடத்துல இப்போ நல்லா கவனிங்க, அதை கீழ்ப்படுத்தி சமுத்திரத்தின் மச்சங்களையும், உங்களுக்கு என்னென்ன கவர் கவ யாருக்கு மேலே அத்தாரிட்டி இருக்குது, சமுத்திரத்தின் மச்சங்களும், ஈவன் தெலுமிங்கலங்கள் ஹார்பூன் வச்சு அடித்து க்ளோஸ் பண்ணி அதை எடுத்து வெட்டி தின்னுடுறாங்க. சரியா? சமுத்திரத்தின் மச்சங்களையும் ஆகாயத்து பறவைகளையும் ஆகாயத்து பறவைகளையும் அடுத்தது பூமியில் மேல் நடமாடுகிற சகல ஜீவ ஜந்துக்களையும் ஆண்டு கொள்ளுங்க. நம்மளுக்கு என்ன rule? You rule over them. இந்த பவரை ஏன் கொடுத்தாருன்னு சொன்னா, தேம் நாம் தேவ சாயலில் உருவாக்கப்பட்டபடியால் இந்த பவர் கொடுத்துருக்காரு. இல்லை கிடையாது. ஏஞ்சல்ஸ்க்கு இந்த பவர் கிடையாது. ஏன்னா அவங்க தேவ சாயலில் உருவாக்கப்படல. ஆண்டவர் உருவாக்கின ஒரே ஒரு செட்டு யாருன்னா ஹியூமன் பீயிங்ஸ். ரெண்டாவது ஏஞ்சல்ஸ்க்கு மன்னிப்பு கிடையாது, மனுஷனுக்கு தான் மன்னிப்பு. இது நல்லா புரிஞ்சுக்கோங்க. அதனால தான் தவறு செய்த தூதர்கள் தண்டிக்கப்படுகிறார்கள், பயங்கரமாக தண்டிக்கப்படுகிறார்கள். வேறஸ் நமக்கு அந்த கிருபையை கொடுக்கறனால அவர் பேசாமல் சைலண்ட்டாக போயிடுறாரு. ஆனால் பனிஷ்மெண்ட் உண்டு. அதை நம்ம நேற்று பார்த்தோம், நேற்று முந்த நேற்று பார்த்தோம். ஆதாம் ஆதாம் பாவம் செய்யறதுக்கு முன்னாலே சொல்லிட்டார் ஆண்டவர், இது சாவு, நீ இதை பழத்தை சாப்பிட்டீன்னா செத்துடுவ. கேட்கல. இந்த சின்ன பிள்ளைங்க இருக்கும்ல, நெருப்பு இது சுடுன்னு சொன்னால் கேட்காதுங்க, கை வச்சு பார்த்து சுடுதான்னு கே செக் பண்ணுவோம். அந்த மாதிரி நம்ம விளையாடி இது பண்ணுறோம். So this is the key word. Okay, இங்கே ஆண்டு கொள்ளுங்கள் என்று சொல்லி தேவன் அவர்களை ஆசீர்வதித்தார். இப்போ அங்கே ஃபைவ் பாயிண்ட்ஸ் இருக்கும். Be fruitful, multiply, fill the earth, subdue it and dominate it. அஞ்சு கமாண்டு. இதெல்லாம் நீங்கள் போய் டிக்ஷனரிலேயே whatever dictionary or whatever explanation இந்த வேர்டுக்கெல்லாம் என்னென்ன இருக்குதுன்னு ப பார்த்தீங்கன்னா பியூட்டிஃபுல் எக்ஸ்பிளனேஷன் will come.
டிக்ஷனரி, எந்த dictionary, Webster's, whatever Cambridge, whatever dictionary, அதெல்லாம் போய் பாருங்கள், ஒன்றுக்கும் ஒரு அர்த்தம் இருக்கும். ஸோ எனிவே அதை பாருங்கள். அது ஒன்று. பின்னும் தேவன் இதோ பூமியின் மேல் எங்கும் விதை தரும் சகலவித பூண்டுகளையும் விதை தரும் கனிமரங்களையும் சகலவித விருட்சங்களையும் உங்களுக்கு கொடுத்தேன், அவைகள் உங்களுக்கு ஆகாரமாக இருக்கிறது. Original intent of God was only vegetarian. இன்னைக்கு கூட இஸ்ரேலில் ஒரு குரூப் இருக்குது, சதர்ன் இஸ்ரேலில். அவங்க they call some வெஜின் அப்படின்னு கூப்பிட்றாங்க. நாங்கள் சாப்பிட்றது வெஜிடேரியன் தான், அங்கே எதுவுமே சாப்பிட மாட்டோம், நல்லா தான் இருக்கிறாங்க. அது எத்தியோப்பியன் ஜூஸ். எனிவே இது வந்து இதுதான் ஆகாரமாக இருக்கிறதுனாரு, ஆகாரமாக கொடுத்தேன். அது அடுத்தது முப்ப முப்பதாவது வசனத்தில் பூமியில் உள்ள சகல மிருக ஜீவன்களுக்கும் சகல மிருக ஜீவன்களுக்கும் ஆகாயத்தில் உள்ள சகல பறவைகளுக்கும் பூமியின் மேல் ஊறும் பிராணிகளுக்கும் எல்லாவற்றிலையும் பிராணிகள் எல்லாவற்றுக்கும் பசுமையான எல்லா பூண்டுகளையும் ஆகாரமாக கொடுத்தேன். பாருங்க, இப்போ மாடு நம்ம எடுக்கிறோம். நம்ம ஊரில் தான் மாடு பேப்பர் தின்னுது, வேற எந்த ஊர்லேயும் தின்னாது. நீ கொண்டு போடுற சாப்பாடு தான் சாப்பிடும். இப்போ பசுமையான, they suppose to eat only பசுமையானது இது. அப்போ பச்சையாக இருக்கிறது எல்லாத்தையும், அதை ஃப்ரெஷ்ஷாக இருக்கிறத சாப்பிடும். பூண்டுகளையும் உங்களுக்கு ஆகாரமாக கொடுத்தேன், மிருகங்களுக்கு கொடுத்தேன், உனக்கும் ஆகாரமாக கொடுத்தேன். இன்னைக்கு நம்ம கண்டுபிடிச்சது பாருங்க, ரெஃப்ரிஜிரேட்டர். இந்த ரெஃப்ரிஜிரேட்டர் கண்டுபிடிச்சனால என்னாச்சு, எல்லாத்தையும் வாங்கி ஸ்டோர் பண்ணிடுறோம். நெட் ரிசல்ட் என்னாச்சு? Health hazards. மனுஷன் கண்டுபிடிக்கிறதுனா இப்படி தான். ஆனால் கண்டுபிடிக்கிற குணாதிசயம் கர்த்தர்ட்டேருந்து வந்துச்சு. கர்த்தர் தான் கிரியேட்டிவ் பவர், கிரியேட்டிவ் பவர் அவர்கிட்ட இருக்கு. நம்மளுக்கும் கிரியேட்டிவ் பவர் கொடுத்துருக்காரு. ஆனால் நம்ம கிரியேட் பண்ணுறது அவ்வளவும் தவறாக இருக்குது. மனுஷனுக்கு கிரியேட்டிவ் பவர் கொடுத்தாரு, அவன் அணு, ஏன்னா அணுகுண்டை கண்டுபிடிச்சான், அணுவை பிரித்தான். ஆல்பர்ட் ஐன்ஸ்டீனா அவர் பிரித்தார். பிரித்து என்னாச்சு? அணுகுண்டு. இப்போ என்ன பண்ணுறான், ஒருத்தன் மேலே ஒருத்தன் நான் போட்டுருவேன்னு சொல்லி பயமுறுத்திக்கிறாங்க. சரி, இது ஏன் நம்ம இதை படிக்கணும்னு சொன்னால், ஒரிஜினல் இன்டென்ட் ஆஃப் காட், மனுஷனுக்காக அவர் தீர்மானமாக வைக்கப்பட்டது.
இப்படி தான் செய்யணும் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காரு. நம்ம எல்லாரும் பூமிக்குள்ளே வரும்போது இப்போ இந்த உபாகமம் எட்டாவது அதிகாரம் அதுதான், அதில் தான் அதில் பார்க்குறோம். நீங்கள் பிழைத்து, பிழைக்கணும்னா இதுபடி செய்யணும், பெருகணும்னா இதுபடி செய்யணும். புரிஞ்சுதா உங்களுக்கு? இங்கே நம்ம நம்ம பைபிள் படிக்கும்போது என்ன பண்ணுறோம்? நீங்கள் பிழைத்து பெருகி அப்படி அர்த்தமே தெரியாது. இங்கே போட்டிருக்கு the entire commandment, Hebrew பைபிளில் போட்டிருக்கு. I command you today shall observe to perform so that you may live and increase and come and possess the land. Live and increase. இது எத்தனை பேருக்கு புரிஞ்சுதோ தெரியல. இதுதான் சீக்ரெட், ஆண்டவர் எழுதி வச்சிருக்க சீக்ரெட். இது புரியலன்னு சொன்னா இன்னைக்கு நம்ம we are டம்னு அர்த்தம். நீங்கள் எத்தனை டிகிரி படித்தாலும் சரி, எந்த ஒரு காரியம் படித்தாலும் சரி, இது புரியலைன்னா உங்களால் ஒன்றும் செய்ய முடியாது. So God says live and increase. அப்போ பழ பிழைத்து பிழைச்சி போ, பெருகு. எங்க இருக்கிறாரு? ஆதியாகமம் ஒன்னாம் அதிகாரத்தில் இருக்கிறாரு. உங்கள் பிதாக்களுக்கு ஆணையிட்டு கொடுத்த தேசத்தில் பிரவேசித்து, அதாவது ப்ராமிசஸ்க்குள்ள பிரவேசித்து, வாக்குத்தத்தங்களுக்கு பிரவேசித்து அதை சுதந்திரிக்கும்படி, ப்ராமிசஸை சுதந்திரிக்கும்படி, அதை நமக்கு உரியதாக மாற்றிக்கொள்ளும்படி இன்று நான் உங்களுக்கு விதிக்கிற எல்லாவற்றின்படி கட்டளையின்படி செய்ய சாவதானமாயிரு. ஒழுங்கா செய்யி, கத்துக்கோ.